Freedom from weaknesses. அவர் வீக்னஸ்லேருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்கள் சிக்னஸ்லேருந்து விடுதலை கொடுப்பார். ஒருவேளை என்னுடைய இக்னோரன்ஸ் மேபி my weakness, என்னுடைய இக்னோரன்ஸ் சொன்னால் என்னுடைய அறியாமை ஒருவேளை வீக்னஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய முட்டாள்தனத்தை என்னுடைய வீக்னஸ்ன்னு சொல்லி உங்களுடைய வீக்னஸ்ன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் யோசிக்காதீங்க, கர்த்தர் அதையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதிலிருந்தும் என்னையும் உங்களையும் விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய ஆங்ஸைட்டி, என்னுடைய கோபம், என்னுடைய எரிச்சல், என்னுடைய பதட்டம் உங்களுக்கும் எனக்கும் அது ஒருவேளை வீக்னஸ்ன்னு நீங்கள் நினைக்கலாம். கர்த்தர் அவைகளிலிருந்தும் விடுதலை தர வல்லவராக இருக்கிறார், விடுதலை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய இன்செக்யூரிட்டி, நான் இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் துணையாளராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய அன்ஸ்டேபிள், நான் ஒரு நிலையில்லாத நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை அது என்னுடைய வீக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். கர்த்தர் அந்த நிலையையும் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய இச்சை, இதிலிருந்து என்னால் வெளியில் வர முடியல அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் ஒருவேளை சொல்லலாம். கர்த்தர் அவைகளிலிருந்தும் என்னை உங்களை விலக்கி விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய பேராசை, என்னுடைய என்வி, என்னுடைய ஜெலசி, என்னுடைய லேசினஸ், என்னுடைய ஹேட்ரட், என்னுடைய அடிக்ஷன்ஸ், இவை எல்லாவற்றிலிருந்தும் எனக்கு விடுதலை தர அவர் ஒருவரே வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஒருவரே வல்லவராக இருக்கிறார். எந்த வீக்னஸ் நீங்க சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க எந்த வீக்னஸ், இது என்னுடைய பலவீனமா இருக்கிறது, இது என்னுடைய டிராபேக்கா இருக்கிறது, இதனால நான் முன்னால முடியல, இதனால நான் மேல வர முடியல, இதனால நான் சாதிக்க முடியல, இதனால நான் எதையுமே செய்ய முடியல, இதனால நான் அவமானப்படுறேன் அப்படின்னு சொல்லி இது என்னுடைய வீக்னஸா இருக்கு, இதை நான் மேற்கொள்ள முடியல, இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு சொல்லி ஒருவேளை உங்களுக்குள்ளாக கேள்விகள் இருக்கலாம், தனிமையிலே நீங்கள் சோர்ந்து போயிட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு எனக்கு உங்களுக்கு சொல்றார், மீண்டுமாய் சொல்கிறார், ஃப்ரீடம் ஃப்ரம், சொல்லம்மா, ஃப்ரீடம் ஃப்ரம் வீக்னஸஸ். எல்லா வீக்னஸில் இருந்தும் என்னை விடுதலையாக்கி இருக்கிறார், விடுதலையாக்குவார், விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். சொல்லுவோம், இந்த வாரம் வெறும்.